இன்றைக்கி சக்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்ட்டு ஈஸியாக குக்கர்லேயே செய்யலாம். அதான மெத்தடை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். அப்புறம் அந்த பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக ஆனால் போதும். நான் ப்ராசஸிங்கெல்லாம் ஃபுல்லாகவே காட்டுறேன் நீட்டாக. மிதமான சூட்டில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அரிசியும் அந்த பருப்பும் ஒரு தண்ணியில் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி. ஒரு டம்ளர் அரிசியனா நாலு டம்ளர் ஊற்றினா போதும் நமக்கு. லைட்டாக சால்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக போடுங்க, அதிகமாக போட வேணாம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாவே நல்லா கொழிஞ்சாப்பில் வந்துடும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் தான் போடுறேன். அப்படி கலந்து விடுங்க. இனிமேல் விசில் போட வேணாம். பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். தேங்காய் துருவல், முந்திரி திராட்சைலாம் நெய்யில் வறுத்து வச்சுது அப்படியே அதில் கொட்டிக்கலாம். அப்படியே நல்லா கலந்து விடுங்க. ஒரு டம்ளர் பால், நல்லா திக்கான பால் தான் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாமே ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும் நமக்கு. ஃபைனலாக நெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி முந்திரி திராட்சையே நம்ம நெய்யில் தான் வறுத்துருப்போம். அதுலேயும் நெய் இருக்குது ரெண்டு மூணு ஸ்பூன். கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். நமக்கு சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.